அனைவருக்கும் வணக்கம். ஜீவி தெய்வீக வழிபாடில் பல பயனுள்ள பதிவுகளை பார்த்தோம். இன்று ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, அந்த முக்கியமான பதிவு என்ன அப்படின்றது பார்ப்போம். வைகாசி மாதத்தில் வருகின்ற சுக்கிரவார மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இந்த தரிசனத்தின் போது நாம் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சேர நிலாவை பார்த்து இப்படி கேளுங்கள். இந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். அனைத்து மக்களும் இன மத பேதமின்றி அனைவரும் ஒற்றுமையாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இந்த தரிசனத்தை ஒரு தெய்வீக வழிபாடாகவே கருதப்படுகிறது. ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் எழும். என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானின் தலையில் இருக்கும் நிலாவை நான் பார்த்திருக்கேன், இந்த மூன்றாம் பிறை நிலானா என்ன, இதை பார்த்தா எனக்கு என்ன ஒரு நலன் கிடைக்கும் அப்படின்ற சந்தேகம் அனைவருடைய மனதிலும் எழும். இதற்கான பதில் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, சூரிய பகவானும் சந்திர பகவானும் மறைந்திருக்கும் இந்த திதியை தான் நம்ம அமாவாசை திதி அப்படின்றது கூறுகின்றோம். இந்த அமாவாசை திதியில அன்று முழுவதும் இருளில் இருக்கும், மறுநாளும் இருளாகவே இருக்கும். மூன்றாவது நாளில் வானில் ஒரு சிறிய கோடாக ஒளி கீற்றாகவே அந்த ஒளி வீசும். அப்படி அந்த ஒளி நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெட்ட வெளியில் இருந்து அந்த ஒளியை நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா விளக்குகள் இல்லாத இடத்திலிருந்தும் நாம் பார்க்கலாம். வானில் தொலைவில் இருந்தும் அந்த ஒளியை நாம் பார்க்கலாம். அது ஒரு சிறிய கோடாக வரும். அந்த கோடாக வரும்போது அது ஒளி கீற்றாக மின்னும். அப்படி மின்னும் போது அந்த ஒளியை நாம் பார்க்கும் போது நம் மனதில் அளவில்லாத ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இந்த புத்துணர்ச்சி ஆனது ஏற்படும் போது நம் மனதில் மனநலனும் சரி குணநலனும் சரி ஒரு அமைதியான சூழ்நிலையிலே இருக்கும். அப்படி இருக்கின்ற இந்த நிலையில நிலாவிடம் நாம் எதை கேட்டாலும் அது நமக்கு ஒரு நன்மையாகவே அது கிடைக்கும். அதனாலதான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நிலாவை பார்த்து நாம் என்ன கேட்டாலும் நமக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நிலாவை நாம் பார்க்கும் போது நம்மளுடைய பார்வை திறன் அதிகரிக்கும். எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த ஒளி கோடானது ரொம்ப தொலை தூரத்துல தெரியும். அதை நம்ம தூரத்தில் இருந்து பார்க்கும் போது நம்மளுடைய பார்வை திறனானது மேன்மேலும் கூடுகிறது. அது மட்டும் இல்லாம அந்த ஒளியை பார்க்கும் போது மனதில் இனம் புரியாத புத்துணர்ச்சியை ஏற்படுகிறது. இந்த புத்துணர்ச்சியானது மனதை அமைதிப்படுத்துகிறது, மனதை தெளிவுபடுத்துகிறது, மனதை சந்தோஷப்படுத்துகிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில நம்மளுக்கு எந்த ஒரு நோயுமே இருக்காது. ஆயுளும் மேன்மேலும் கூடும்.
பிரம்மகத்தி தோஷங்கள் இருந்தாலும் விலகிடும். குழந்தைகள் இதை பார்த்தா கூட நமக்கு ஞாபக சக்தி இன்னும் மேன்மேலும் கூடும். ஏனென்றால் நம்மளுடைய மூளையும் அமைதி பெறுகிறது. மனது அமைதி பெற்றாலே மூளையும் அமைதி பெற்றுவிடும். அதனால மூளை திறன் அமைதி பெறுவதனால் நமக்கு ஞாபக சக்தி மேன்மேலும் கூடும், ஆயுள் பலமும் கூடிக்கொண்டே இருக்கும். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவற விடலாமா? தவற விடக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் எப்ப நம்ம காணணும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். 7/8/2024 மாலை 6:30 மணிலிருந்து 7 மணி வரை இந்த சந்திர தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். விண்ணில் வந்து மாலை நேரத்தில் தான் தென்படும். அதுவும் ஒரு 15 நிமிடங்கள், ஒரு அரை மணி நேரம் அப்படிதான் நம்மளுக்கு தெரியும். இப்போ அது நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, மேற்கு திசையை நோக்கி நம்ம நின்னுக்கணும். அது மொட்டை மாடியா இருக்கலாம், இல்ல பால்கனியா இருக்கலாம், இல்ல வெளியில நின்று கூட நீங்க பார்க்கலாம். மேற்கு திசை எதுன்னு உங்களுக்கு கட்டாயம் தெரியும். அந்த திசையை நோக்கி நின்னுக்குங்க. நின்னுட்டு வானில அண்ணாந்து பாருங்க. வானில அண்ணாந்து பார்க்கும்போது அது ஒளி கோடாக தெரியும். ஒரு சில இடங்கள்ல மேகமூட்டமா இருந்ததுன்னா அந்த ஒளி சில பேருக்கு தெரியாது. ஐயோ எனக்கு தெரியலம்மா, நான் என்ன பண்றது, எப்படி நான் அதை பாக்குறது அப்படின்றது ஒரு சிலர் பேருக்கு கஷ்டங்கள் ஏற்படும். கவலையே வேண்டாங்க. அது தெரியலனாலும் பரவாயில்ல, அதை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அந்த திசையை நோக்கி நீங்க நின்னுட்டாலே போதும். நீங்க அந்த ஒளியை பார்த்ததுக்கு சமான அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால அந்த திசையை நோக்கி நின்னுக்குங்க. இப்ப நீங்க வீட்லயே இருக்கிறீங்க, வீட்லயே இருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த சமயத்துல நீங்க வெளியே போயிடுறீங்க. வெளியே போயிட்டா நீங்க என்ன பண்ணணும், எப்படி அந்த வழிபாடு செய்யணும் அப்படின்றது கொஞ்சம் கேள்வியா இருக்கும். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேற இடத்துல எங்கன்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஒரே ஒரு செகண்ட் மனதார சந்திர பகவான பிரார்த்தனை செஞ்சா கூட அவருடைய அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்ப இந்த நேரத்துல கையில் இந்த பொருளை வைத்து இப்படி கேளுங்கள்ன்றது நான் சொன்னேன். வாங்க அது எப்படி கேட்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடு தான். இப்ப இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 ஏலக்காய், ஒரு வெள்ளி மோதிரம் தான். இப்ப வெள்ளி மோதிரம் இல்லாதவங்க 1 ரூபாய் நாணயம் வைத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் வைத்துக்கோங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்க வைத்துக்கலாம். இப்போ ஏன் நான் ஏலக்காய் வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காய் என்றது மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. இப்போ இந்த மூன்றாம் பிறை வந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இந்த பிறைய சுக்கிரவார மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்று அழைக்கின்றோம். அது மட்டும் இல்லாங்க, இந்த பிறைய வெள்ளி பிறை என்றும் நாம் கூறுகின்றோம். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த பிறை நாளன்று நாம் இந்த வழிபாடு செய்தால் நம் வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்திடும். இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த வலது உள்ளங்கையில எடுத்துக்குங்க. வலது உள்ளங்கையில எடுத்து மூடிக்கொண்டு மேற்கு திசையை நோக்கி நின்னுக்குங்க. மேற்கு திசையை நோக்கி நின்ன பிறகு சந்திர பகவான் தெரிந்தாலும் சரி தெரியலனாலும் சரி முழு மனதோடு அவரை வேண்டிக்கிங்க.
எங்க வீட்டுல கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும், கடன் முழுவதும் தீர்ந்துடணும், நாங்க எப்போதும் செல்வ செழிப்புடனும் வளமுடனும் வாழணும், நோய் நொடியின்றி எப்போதும் இருக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நிம்மதியா வாழணும்னு சொல்லி மனதார அவரை பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு ஒரே ஒரு சின்ன மந்திரத்தை மட்டும் ஒரு 9 முறை சொல்லுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றின்னு சொல்லி இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 9 முறை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்ப இந்த மோதிரத்தையும் இந்த ஏலக்காயும் எடுத்து பீரோல வச்சிடுங்க. அப்படி வைக்கிறது மூலமாக மேன்மேலும் உங்களுக்கு பணம் உண்டாகும், பண தடையை அனைத்தையும் நிவர்த்தி செய்யும், எதிர்மறை சக்திகளை விலக்கிடும், அனைத்து அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் இந்த நேரத்தில் செய்து அனைத்து அருளையும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழுங்க. அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.